அன்பார்ந்த மகர ராசி நேயர்களே, நிகழும் மங்களகரமான குரோதி வருடம் ஆடி மாதம் ராசி பலன்கள். இம்மாதம் அறிவு கூர்மையுடன் செயல்பட்டு அனுகூலமான பலன்களை பெற இருக்கும் மகர ராசி நேயர்களே, முதலில் சந்திராஷ்டம பலன்களை காணலாம். ஆடி 20 5/8/2024 திங்கட்கிழமை மாலை சுமார் 4:37 தொடங்கி ஆடி 21 6/8/2024 செவ்வாய்க்கிழமை, ஆடி 22 7/8/2024 புதன்கிழமை ஆகிய காலங்களில் சந்திராஷ்டமம் உங்களது ராசிக்கு நடைபெறுவதால் வழக்கமான செயல்களை மட்டும் நிதானம், கவனம், எச்சரிக்கையுடன் செயல்படுத்துதல் வேண்டும். புதிய முயற்சிகள், போட்டிகள், பந்தயங்கள், வாக்குவாதங்களை தவிர்த்தல் வேண்டும். இம்மாதம் உங்களுக்கு அனுகூலம் தரும் கோச்சார கிரகங்கள் குரு பகவான், சுக்கிர பகவான், ராகு பகவான் ஆகிய மூன்று கிரகங்களில் சுக்கிர பகவான் மாத பிற்பகுதியில் 15 தினங்களுக்கு பின்னர் நற்பலன்கள் அளிப்பார். இதர கிரகங்கள் அவ்வளவாக அனுகூலம் தரும் நிலையில் இல்லை. எனினும் சூரியன் மற்றும் புதன் பகவான் இணைந்து ஏழாம் இடமாகிய சப்தமகேந்திரத்தில் சஞ்சாரம் செய்து புதாதித்ய யோக பலன்களை வழங்குகின்றார். அனுகூலம் தரும் கோச்சார கிரகங்கள் பணலாபம், விவாகாதி சுபம், செல்வாக்கு, அதாவது திருமண நிகழ்வின் மூலம் நன்மைகள், அனுகூலங்கள் நடைபெறும். மாத பிற்பகுதியில் சுக்கிர பகவான் வாழ்க்கை வசதி, ஸ்திரீ சுகம், பெண்களால் அனுகூலம் போன்ற நற்பலன்களை வழங்குவார். மூன்றில் உள்ள ராகு பகவான் நாற்கால் பிராணிகள் மூலம் அனுகூலமான பலன்கள், உதாரணமாக பசுக்கள் வைத்து தொழில் புரிபவர்கள் அனுகூலமான நற்பலன்களை அடைவர். லாபம் கூடும், சுகம் கூடும், காரிய ஜெயமும் ஏற்படும். சூரியன் மற்றும் புதன் பகவான் இணைந்து கொண்டு அறிவு கூர்மை, தெளிவு, புத்தி சாதுரியம், ஆயுள் பலன், தகப்பனார் அனுகூலம், சத்துருக்களை வெல்லுதல், நோயில் நின்று விடுபடுதல், எந்த காரியத்தையும் அலசி ஆராய்ந்து செயல்படுதல் போன்ற மிகவும் அனுகூலமான பலன்களை புதாதித்ய யோகம் வழங்கும். கணித அறிவு, நுண்ணறிவு போன்றவையும் வழங்கும். இந்த மாதம் வழிபாடு என்று சொல்லும் வகையில் சுக்கிர பகவான் வழிபாடு, புதன் பகவான் வழிபாடு அனுகூலமான நற்பலன்களை ஏற்படுத்தும். முருகப்பெருமான் மற்றும் மகாவிஷ்ணு வழிபாடு மிகுந்த அனுகூலமான நற்பலன்களை ஏற்படுத்தும். வழிபடுவோம், பயன் பெறுவோம். நன்றி, வணக்கம்.